இந்த அஞ்சலிக்கு இதெல்லாமே உண்மையிலேயே தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். ஏன்னா தன்னோட சொந்த அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கொல்றதுக்கு இவ்வளோ ஆத்திரத்தோடையும் இவ்வளோ கோவத்தோடையும் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலுமே கூட அதை வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சு அவளை ஏற்றுக்கிறதுக்கு எல்லாருமே தயாராக இருக்காங்க. ஆனால் அவள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அதாவது அந்த வீட்டிலேருந்து வந்ததுக்கப்புறமா அவள் நல்லவளாக இருந்திருந்தா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இலக்கியாவே இருந்துக்கிட்டு இந்த அஞ்சலியை கொண்டு போய் நம்ம கார்த்திகிட்ட சேர்த்திருப்பாங்க. ஆனால் அஞ்சலியோட கேரக்டர் முழுசாவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே தெரிய வந்துடுச்சு. இதுக்கப்புறம் அஞ்சலி திருந்தவே மாட்டா அப்படின்ற ஒரு கான்குலேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவளா இருந்திருந்தா அப்படின்னா எப்போவோ வந்து பார்த்தீங்கன்னா அவள் நல்லவளா மாறி இருக்கணும். ஆனால் இவ்வளோ நடந்துமே கூட அவள் நல்லவளா மாறல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவள் எந்த அளவுக்கு கேடு கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போ நம்ம இவங்க அதாவது மாசிலாமன் இருந்துட்டு இந்த அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்றது மட்டும் இல்லாமல் தான் பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம இப்போ போட்டு தள்ள போறாங்க. இது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம்னு சொல்லணும். ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே எதுக்குமே பிரயோஜனமே ப கிடையாது. அதாவது எதனா ஒரு சின்ன விஷயத்துக்கு அவ பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா கூட அவ உயிர் வாழ்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஆனா யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்லதும் கிடையாது, எல்லாருக்குமே கெட்டது தான் அப்படின்னும் போது நம்ம அதாவது இவங்க வந்து எடுத்த ஒரு முடிவு நல்ல ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு கார்த்திக்கு அடுத்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அடுத்த ஒரு வேலையை சூப்பராகவே சிறப்பாகவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு அடுத்தது அட்டகாசம் அராஜகம் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா. ஏதோ வந்து இப்போ இவ வந்து ஒரு வீடை கட்டி அந்த வீட்டில் வந்து இப்போ நாலஞ்சு பேரை வேலைக்கு வச்சிருக்கிற மாதிரியும் இந்த அஞ்சலி இருந்துட்டு அவங்க வந்து வந்து சரியா வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அவங்கள வந்து இப்போ தண்டிக்கிற மாதிரியும் ஒரு நிலைமை வந்து இப்போ இந்த இடத்துல ஏற்பட்டுட்டு இருக்கு. இது உண்மையிலேயே வந்து இப்போ எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி ஊட்டும் ஒரு செயல் தான். இந்த மா சிந்தாமணி இருந்துட்டு எதுக்காக வந்து இப்போ என்ன அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம பொண்ணு என்ன தப்பு பண்ணிட்டா அப்படி இப்படின்ற மாதிரி கேட்கும்போது அந்த சிந்தாமணியை கூட்டிட்டு போய் வந்து இப்போ என்ன இப்போ வந்து ஒரு ரூம்ல லாக் பண்ணி வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி இனிமே உன்னை சும்மா விட்டா வேலைக்கு ஆகாது, நீ வந்து இப்போ என்ன எவ்வளோ எவ்வளோ தைரியமானவளா இருந்தா கார்த்திக் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் செலவுக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருப்ப, நீ இவ்வளோ நடந்துமே கூட நீ வந்து இப்போ என்ன மாறிடுவ, நீ வந்து திருந்திடுவ அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா எவ்வளவோ நம்பிக்கிட்டு இருந்தா. ஆனால் அது எதுவுமே நடக்க போறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ உயிரோடு இருந்தா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்து தான். நீ உன்னை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளுறதை தவிர எனக்கு வேற ஆப்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. நான் உன்னை போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போனால் கூட இந்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட வைக்காங்க. இலக்கியா, அதுக்கப்புறம் என் தங்கச்சி லட்சுமி, அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்க கார்த்திக், கௌதம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பாங்க. உன்னை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்கிறதுனால ஒரு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரயோஜனம் இருக்கா, ஒரு ரூபாய்க்கு யூஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிறது ஒரு தண்டமாக தான், நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலிய விரட்டுறது மட்டும் இல்லாம, அடுத்ததா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலிய போட்டு தள்ளுறதுக்கே அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ண போறாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.